என் தங்கப்பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு உண்மையைச் சொல்ல வந்திருக்கின்றேன். என்னவென்று என் பிள்ளை செவி கொடுத்து கேட்டு இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பாயானால் உன்னை சுற்றி நடக்கும் பல நல்ல விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நாளில் நமக்கான அதிர்ஷ்டத்தை எங்கே என்று தேடிக்கொண்டிருக்காமல் தெய்வமே உனக்கு கொண்டு வந்து தரும் பொழுது அதனை நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள முன்னே வந்து நிற்கிறாய் என்றால் அதுதானே இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் என்பதாகும். இந்த அதிர்ஷ்டத்தை உனக்கு நான் எப்பொழுதுமே சரியாகவே கொடுக்க வருகிறேன் என்பதில் எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் சரியான நாளில் சரியான நேரத்தில் உன்னோடு நான் வந்து நிற்கிறேன் அல்லவா? உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் பார்த்து பார்த்து உனக்கு நான் தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கும் உனக்கான வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்திருக்கும் இந்த வராகி நான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஒரு நொடியில் ஒன்றுமில்லாததாக மாறிய காலம் உண்டு. அதனால் நடப்பது எதற்கும் என் குழந்தை நீ அஞ்சாதே. உனக்கு நடக்கும் எந்த விஷயங்களுக்கும் நீ மனமுடையாதே. உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் வரக்கூடிய இந்த மாற்றங்களை நீ என்றும் என்றென்றும் சரியாகவே புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் உருவாக்கி தருகின்ற பொழுது உனக்கு வேண்டியபடி அத்தனையும் கவனமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் அல்லவா? என்றுமே நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு ஆச்சரிய அதிர்ஷ்டங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நம்பிக்கையை என்னவென்று உணரும் காலம், வெற்றியை நாம் தெரிந்து கொள்ளும் இந்த காலம். இனி எந்த நேரமும் உனக்காக நான் வரக்கூடிய ஆச்சரியங்களை உனக்கு சொல்லும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகளை அதை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கான தருணங்களை எல்லாம் அது என்னவென்று நடத்தி தரும் அல்லவா? அத்தனையிலுமே என் பிள்ளை சரியெது தவறு எது என்று புரிந்து கொண்டு தான் விரும்புகின்ற எல்லா மாற்றங்களிலும் தனக்கான இந்த வாழ்க்கையை நல்ல மதிப்போடு பெற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே.
ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. ஒவ்வொரு நேரங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அன்பையும் மன நிறைவையும் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இனி உனக்கு மேலும் பல ஆச்சரியங்களையும் மேலும் பல நன்மைகளையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறது. உன்னை நான் எந்த இடத்தில் எல்லாம் நம்பிக்கையோடு வழிநடத்துகிறேனோ, உன்னை எந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நான் சந்தோஷமாக வாழ வைக்க நினைக்கிறேனோ, அந்த சூழ்நிலையில் எல்லாம் என் பிள்ளை மனநிறைவோடு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை காலமும் உனக்கென சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து நீ கற்றுக்கொண்டது எல்லாமும் உன் நினைவில் இருக்கிறதா? எந்தெந்த சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட காயங்களை கொடுத்தது, எப்படிப்பட்ட நிலையில் எல்லாம் உன்னை வாழவிடாமல் செய்தது, உன் வாழ்க்கை என்னவாக போகிறது என்பது எல்லாமும் உனக்கு நினைவில் இருக்கிறதா? அப்படி நினைவில் இல்லை என்றால் இனி நினைவுபடுத்திக்கொள். வேதனைகளை கொடுத்தவர்கள் உன்னிடத்தில் உதவி கேட்ட ஒரு நேரமும் வந்தது. உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் நீதான் எல்லாமும் என்று உன் காலடியில் விழுந்த நேரமும் வந்தது. இன்றும் இப்படிப்பட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே நேரம் யார் உனக்கு உயிரானவர்கள் என்று நினைத்தாயோ, யார் உனக்கு எந்த நிலையிலும் உடன் வருவார்கள் என்று நம்பினாயோ, அதே நபர்கள் உன் காலை வாரி விட்டதும் உனக்கு நடந்தது நினைவில் இருக்கிறதா? எல்லாமுமே ஏதாவது ஒரு நிலையில் இந்த மனிதர்களின் உண்மையான குணத்தை என்னவென்று அடையாளப்படுத்திவிட்டுத்தான் சென்றிருக்கிறது. அதனால் இதற்காகவெல்லாம் நாம் கலங்கிட வேண்டிய அவசியமில்லை. இதற்காகவெல்லாம் நாம் வருந்திட வேண்டிய காரியமும் இல்லை. சுற்றி இருப்பதும் சுயநலமாக நடப்பதும் எப்பொழுதும் நம்மை எதிரியாக பார்ப்பதும் தேவையில்லாத காயங்களை நமக்கு கொடுப்பதுமே சிலரின் வேலையாக மாறி இருக்கிறது. இந்த இடத்தில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் என் பிள்ளை ஒவ்வொன்றையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது நன்மைக்கும் என்பதும் வரக்கூடிய நல்லது உண்மைக்கு என்பதும் அத்தனையையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்லதை நடத்த நான் வரக்கூடிய இந்த காலத்தில் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான வெற்றியின் உச்சங்களும் உன்னை வாழச் சொல்லும் என்பதனையும் நீ மறக்க கூடாது.
எதிர்வரக்கூடிய நிலைகள் உனக்கு இனி ஒவ்வொன்றையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனையும் தெரிந்து எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ ஆசைப்பட்டது என்னவென்று நான் அறிவேன். நீ விரும்புவது என்னவென்று நான் அறிவேன். இந்த வாழ்க்கையில் நீ தொடர விரும்புவது என்னவென்று நான் அறிவேன். உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்று நீ நினைப்பதும் என்னவென்று நான் அறிவேன். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களும் எப்படிப்பட்ட நிலையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அப்படிப்பட்ட நிலையை எல்லாம் அது உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு சொல்லித்தந்த இந்த பாடங்கள் இனி எந்த நேரமும் உனக்கான தேவைகளை எல்லாம் சரியாகவே உனக்கு நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக எந்த நிலையிலும் நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ பழக வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பார்த்திடாத மனிதர்கள் உதவியை செய்தார்கள். எதிர்பார்த்த மனிதர்கள் காலை வாரி விட்டார்கள். ஆனால் இனியும் காலம் இருக்கிறது. இவர்களை எல்லாம் இந்த காலம் இனியும் நமக்கு எடுத்துச் சொல்லத்தான் போகிறது. இவர்களின் உண்மையான முகத்தை அடையாளம் காட்டத்தான் போகிறது. சுற்றியிருந்து இவர்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதனையும் உனக்கு தெரியப்படுத்தத்தான் போகின்றது. எந்த நிலையில் எப்படிப்பட்ட தீமைகளினால் உன்னை சூழ்ந்து நின்றார்களோ அதே தீமையினால் அவர்கள் வாழ்க்கையிலும் அவர்கள் அழிந்து போவார்கள் என்பது உண்மை. அவர்கள் செய்த இந்த பாவங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து கலங்க வேண்டிய நிலையும் அவர்களுக்கு வரப்போகிறது என்பதுதான் உண்மை. அதனால் இது போன்ற நேரங்கள் இது போன்ற நிலைகளில் கொடுக்கும் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நம்பிக்கையோடும் நல்ல மனநிலையோடும் இங்கு ஒவ்வொருவரும் எல்லா விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்றுமே நல்லதுதான். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே உனக்கு வெற்றியின் உச்சம்தான். அதனால் என்றுமே இந்த வராகி உனக்காக உடனிருந்து சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
நிச்சயமாக உனக்குள் இருந்த வெற்றியை அது உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷங்களை நாம் தெரிந்து கொள்ளும் இந்த காலம் உனக்காக வராகி தரக்கூடிய வெற்றியிலும் இந்த வாழ்க்கை அழகாக மாறப்போவதை நிச்சயமாக நீ கண்டு கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. யாரையும் எதையும் நம்பி இந்த வாழ்க்கையில் நாம் கைவிட்டது எல்லாமும் போதும். இனிமேலும் எதையுமே இழக்க நினைக்காதே. இனிமேலும் எதையும் இழக்க துணியாதே. உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு தெய்வத்தின் அருளை சொல்லிக் கொடுக்கும். என் பிள்ளையை, இன்று மாலை நேரம் சங்கடகர சதுர்த்தியினுடைய நேரம், விநாயக பெருமானினுடைய அருளை நீ முழுமையாக பெற வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். பல ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நமக்கான நேரங்களை எல்லாம் தெளிவுபட உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இனிமேல் உனக்கு எந்தெந்த நிலைகளை எல்லாம் தருகிறது என்பதனையும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்று யோசித்து கொண்டிருப்பதை விட இருக்கும் நேரத்தை நல்லபடியாக நாம் நம் வசமாக்கிட வேண்டும் என்பதில் அல்லவா கவனம் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகளினால் உன்னை பல வழிகளிலும் ஏமாற்ற துடிக்கிறார்கள். உன்னுடைய நல்ல மனதை பயன்படுத்தி கொண்டு எல்லா இடத்திலும் உன்னை காயப்படுத்த இவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு தாயாக நான் இதையெல்லாம் பார்த்து கொண்டு விட்டுவிட மாட்டேன் என்பது ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் என் குழந்தை, உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவாக பார்க்கிறாய் என்பதிலும் எனக்கு தெளிவு வேண்டும். நான் வேண்டாம் என்று ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி எடுத்தால் நீ அதன் பின்னால் ஓடுகிறாய். இப்படியாக பல விஷயங்களை நீ நடத்துகிறாய் என்றால் நிச்சயமாக உன் தாய்க்கு இதை பற்றிய சரியானதொரு விளக்கம் தர வேண்டும். சரியானதொரு விளக்கம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி நான் கொடுக்க வேண்டும் என்றாலும் நீயும் எனக்கு அதே போல விளக்கத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் தெரிந்து புரிந்து நாம் வாழக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. எல்லா ஆச்சரியங்களையும் நடத்தும் என்பதனை நீ மறக்காதே.
எப்பொழுதும் போல நாம் விரும்புகின்ற சந்தோஷத்தை நாம் அருகில் வைத்து கொண்டே நாம் வெளியில் மற்றவர்களிடம் எதிர்பார்த்து நிற்பதும் தவறல்லவா? அவரவர் காரியங்கள் அவரவர்களுக்கு என்ன தருகிறது ஏது தருகிறது என்பதனை உணர்ந்து நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கான நேரங்களை நான் உருவாக்கி தருகிறேன் என்பதனையும் ஒருபோதும் என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. காரணமில்லாமல் காரியமில்லாமல் எதுவுமே இங்கு நடந்து விடுவதில்லை. உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களிலும் நீ விரும்பியது போல ஒரு மாற்றம் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ வேண்டியது போல சில உண்மைகள் உன்னை சுற்றி வந்து உன் மனதை நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. வராகியானவள் எதனால் நம் வாழ்க்கைக்குள் வந்திருக்கிறாள் என்ற குழப்பம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் இந்த குழப்பங்கள் எல்லாமும் இன்னும் ஒரு சில நாட்களிலேயே நிச்சயமாக தீர்ந்துவிடும். இந்த குழப்பத்திற்கெல்லாம் நல்ல பதிலும் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். தேவையில்லாத சில காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பதப்படுத்திய பொழுது, உன்னை பதம் பார்த்த பொழுது இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன். அப்படி என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என் பிள்ளை, மிகவும் இக்கட்டான ஒரு நிலையில் நீ இருக்கும் பொழுதுதான் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்தேன். மற்ற விஷயங்களை எல்லாம் ஓரளவிற்கு என் பிள்ளை நீ சரியாகவே எதிர்கொண்டாய். மற்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ ஓரளவிற்கு கவனமாகவே புரிந்து கொண்டாய். ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து வந்த பொழுது உனக்குள் இருந்த மன வலிமை இந்த பிரச்சனை உனக்கு நடக்கும் பொழுது இல்லாமல் போனது. நீ மிகுதியான துன்பத்தில் இருந்திருந்தாய், மிகுதியான வேதனையை சந்தித்திருந்தாய். யாராவது வந்து நமக்கு கை கொடுக்க மாட்டார்களா என்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய். எப்பொழுதுமே மற்றவர்களின் உதவியை எதிர்பார்க்காத பிள்ளை இன்று ஒருவரின் உதவி கிடைக்காதா என்று நினைத்து ஏங்குகிறது என்றால் அப்பொழுது கை கொடுக்க வேண்டியது இந்த தாயின் கடமை அல்லவா? அப்பொழுது என்னவென்று உன் முன்னால் நின்று உனக்கு ஆறுதலை தர வேண்டிய கடமை என்னுடையதல்லவா? அதனால் அந்த நேரத்தில் இந்த தாயானவள் சரியாக உன்னை தேடி வந்தேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுது எல்லாமும் நம்முடைய மனது நொறுங்கி போகும்படி ஒரு விஷயம் நடக்கிறதோ அப்பொழுது எல்லாம் அந்த இடத்தில் தெய்வம் நம்மை காக்கும் என்பதனை நாம் ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. தெய்வத்தின் அன்பு ஒருபொழுதும் நம்மை விட்டு விலகிச் செல்லாது என்பதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக ஒவ்வொரு நிலைகளிலும் கை கொடுக்க தெய்வம் வரும் என்பதனையும் நீ உணர வேண்டும். நீ தவறுகளை செய்திருந்தாலோ யாருக்கும் ஏதும் தீங்குகளை செய்திருந்தாலோ மட்டும்தான் இதையெல்லாம் யோசிக்க வேண்டும், நமக்கு யார் இருக்கிறார்கள் என்று. ஆனால் எப்பொழுதும் எந்த வகையிலும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யாத என் பிள்ளை, நீ ஒருபொழுதும் இதற்காகவெல்லாம் வருந்தக்கூடாது. ஒரு பொழுதும் இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. நல்லது நடக்க என்னாலும் உன் வசமாக்க நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான வெற்றியை எல்லாம் உறுதிப்படுத்தி தரும் என்பதனையும் நீ மறக்காதே. உனக்கான உண்மைகளை எல்லாம் அது உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் உனக்கு சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உருவாகும் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் பல வேதனைகளை உனக்கு கொடுக்கும். ஆனால் வேதனையின் முடிவானது வெற்றியாக இருக்கும் என்பதனை மறக்காதே. உனக்கான பதிலை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி நடந்த எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். யாரும் இல்லை என்ற எண்ணம் இல்லாமல், எதுவும் நடக்கவில்லை என்ற சிந்தனை இல்லாமல் உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதையே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. காரணமில்லாமல் உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் முன்னிறுத்தவில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை நமக்கு தர நினைத்த இந்த வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன் தெரியுமா? இவர்களை மாற்றுவது என்பது முடியாத ஒரு காரியம் என்று தெரிந்த பிறகு அந்த செயலை நீ செய்து கொண்டிருப்பதில் எந்த நியாயமும் இல்லை அல்லவா? அதை செய்ய நீ முயற்சி செய்வதில் எந்த நியாயமும் இல்லை. அதனால் உன்னை சில இடங்களில் நீ மாற்றிக்கொள்வதுதான் நல்லது. உன்னை நீ யாரென்று தெளிவாக புரிந்து கொள்வதுதான் நல்லது. இவர்களினுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த துன்பங்களை எல்லாம் போக்கிவிடும். உனக்கு நான் சொல்லித் தருவது போல எல்லா நிலையிலும் மனது தெளிவாக இருப்பதை நீ எந்த இடத்திலும் உறுதிப்படுத்து.
எல்லாமுமே உனக்கு வெற்றியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமுமே உனக்கான நேரங்களை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதிர்ஷ்ட நேரம் உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் இனி உன் வசமாக்கி உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை மறக்காமல் நீ இருந்து விட்டாலே அது போதும். எந்த நொடியிலும் உனக்கு நான் வருகின்ற பொழுது உன் முன்னால் நின்று உனக்கு ஏகப்பட்ட விஷயங்களையும் திருப்பங்களையும் அது நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எக்காலத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ விட்டு விடாதே. எந்த நேரமும் உனக்கு நன்மைகளை தருவதையும் நீ தொலைத்து விடாதே. ஆசைப்படுவது போல எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே நடக்கும். இந்த வராகி உடன் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவென்றாலும் உன்னை நான் காக்க வருவேன். என்ன நடந்தாலும் உன்னை மீட்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடுதான் உன் வாழ்க்கையில் இன்னமும் சில விஷயங்கள் நடக்கும். இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயக பெருமானினுடைய ஆசிகளை பெற்று உன் வாழ்க்கையிலும் ஒரு அதிர்ஷ்டம் நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.